இந்த தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேவ நீதியாக இருக்கிறீர்கள். எந்த இரத்தத்தினாலே நாம் உடன்படிக்கை பெற்றிருக்கிறோம்? மாசற்றதும் குற்றமற்றதுமாகிய தேவகுமாரனுடைய இரத்தத்தினால நமக்கு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாருங்க. உனக்கு பின்னாலே தேவன் வந்து கொண்டே இருக்கிறார். தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாக இந்த காலிங்க, இந்த சேலஞ்சை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களாக தேவன் உங்களை பார்க்கிறார். எழும்புங்க அருமையானவர்களே, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எழும்புங்கள். நீங்கள் கேட்டுக்கொள்ளுவதற்கு முன்பதாகவே உங்களை சம்பூரண ஆசீர்வாதத்தினால் அலங்கரிக்கிற தேவன். ஆமென். இன்னொரு விதத்திலே சொல்ல போனால், தேவை என்று நம்முடைய வாழ்விலே ஒன்று இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நம்முடைய தேவன் அவ்வளவு உங்களை நேசிக்கிறார். ஒரு குறைவும் இல்லாத வாழ்க்கை வாழும்படியாகவே எல்லா குறைவுகளையும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே சிலுவையிலே வைத்து தீர்த்து விட்டார். ஹல்லேலூயா. இருநூற்றி இரண்டாவது அவருடைய அனந்த ஞானம் பெறலாம், பெறாமலும் இருக்கலாம். முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் கற்றுத்தர போறார். பாருங்கள், ரட்சிக்கப்பட்ட உங்களை தேவன் ஒரு பாவியாக பார்க்கவில்லை. முக்கியமான ஒரு ட்ரூத்துங்க. ஒரு பழைய பாவியாகவும் உங்களை பார்க்கவில்லை. வாழ்விலே நீங்கள் பிறந்தது முதல் ஒரு பாவமும் செய்யாத ஒரு நீதிமானாக தேவன் உங்களை பார்க்கிறார். That is the greatness of the cross. சிலுவையினுடைய மனித அறிவு கெட்டாத மேன்மை என்ன தெரியுமா? கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால எல்லா பாவங்களையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். நீங்கள் பழைய பாவி அல்ல, நீங்கள் புது சிருஷ்டி. அந்த புது சிருஷ்டிக்கு இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிற பெயர், நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. Amen. எத்தனை பேர் இதை ஏற்றுக்கொள்ள போறீங்க? நான் ஒரு வசனம் சொல்றேன், ஏற்றுக்கொள்ளுவீர்களா? மனப்பாடம் செய்வீர்களா? நான் சில வசனத்தை மனப்பாடம் செய்தேங்க. அந்த வார்த்தை எனக்கு மாம்சமாக மாறிவிட்டது. அதிலே ஒரு வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று. The book of Second Corinthians chapter five verse twenty one. நாம் அவருக்குள், எவருக்குள்? இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அப்படி என்றால் என்ன பொருள் தெரியுமா? தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு. ஐயா, தேவனுடைய நீதியை பெற்றுக்கொள்ளும்படியாக அல்ல.
இந்த தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேவ நீதியாக இருக்கிறீர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? உங்க தலையை தொட்டு பார்த்தாலும் தேவநீதி, இடுப்பை தொட்டு பார்த்தாலும் தேவநீதி, காலை தொட்டு பார்த்தாலும் தேவநீதி. திரும்ப வாசிக்கட்டுமா? நீங்கள் அவருக்குள் தேவ நீதி ஆகும்படியாக பாவம் அறியாத அவரை பாவமாக்கினார். அது அவருடைய அன்பு, அவருடைய அனந்த ஞானம். இதுக்கு சல்யூட் அடித்து நான் ஏற்றுக்கொண்டேன். அநேக பாவங்களிலிருந்து வெளியே வந்துட்டேங்க. ஹல்லேலூயா. ஐயா, வேற எதற்காகவும் அவர் பாவமாகவில்லை. பாவமே அறியாத அந்த ஆட்டுக்குட்டியானவர், பாவமே அறியாதவர். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? பாவம் அறியாத அவரே நமக்காக பாவமாக்கினார். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? நீதி அறியாத உன்னை நீதிமானாக்கும்படியா. எனக்கும் நீதிக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. என்னுடைய மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பாவத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. என் மேல் இருந்த பாவத்தை தூக்கி அவர் மேல வைத்ததுனாலே அவர் மேல் அவர் பாவமானார். அவர் மேல் இருந்த அந்த நீதியை பிடுங்கி எடுத்து என் மேல் வைத்ததுனாலே நான் நீதிமானானேன். ஹல்லேலூயா. இதைத்தான் ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தொன்று சொல்லுகிறது. அவரே நமக்கு நீதியானார். அந்த நீதிக்கு பேரு தேவ நீதி. இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்டால் தேவனிடத்திலிருந்து நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில தேவை என்று ஒன்று உருவாவதற்கு முன்பதாகவே பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நைன்டி பர்சன்ட் நல்ல கிறிஸ்தவர்களும் பெற்றுக்கொள்ளவில்லை. எனவே அதற்கு காரணம் வேற ஒன்றுமில்லை, தேவன் எந்த அளவுக்கு தங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதை மதம் கற்றுக்கொள்ளுவதற்கு பதிலாக, கற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக என்ன செய்கிறது? நீ பாவி, நீ புழு, நீ பூச்சி, தேவன் உன் மேல கோபமா இருக்கிறாரு, அவ்வளோ ஈஸியால உன்னை ஆசீர்வதிக்க மாட்டார் என்கிற பொய்ய முழு நேரமும் சங்கு ஊதுற மாதிரி ஊதி அவனை குற்ற உளிய குற்றவாளியாக்கி குற்றுயிராக்கி வச்சிட்டோம். <laughs> கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் தேவ நீதியை பெற்றவர்கள் அல்ல. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேவ நீதியாகவே நீங்கள் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. அப்போ இந்த பார்வை உங்களுக்கு வேணும். அப்படி என்றால் என்ன பொருள்? சிலுவை வழியாகவே நீங்கள் உங்களை பார்க்கணும். சிலுவை வழியாகவே ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை பாஸ்டர் பார்க்கணும். ஹல்லேலூயா. Oh, thank you Lord, what a loving daddy.
கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்களிடத்திலே பழுது ஒன்றும் இல்லை என்று சொன்னவர், உங்கள் நீங்கள் தேவ நீதிமான்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைவன் அல்லவா? அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க, அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. ஐயா, நீங்கள் லைஃப்பில் எடுக்க வேண்டிய மிகப்பெரிய தீர்மானத்தை எடுத்துட்டீங்க. அது என்ன தீர்மானம்? இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு விட்டதுனால உங்களுடைய வாழ்க்கையில பழுது ஒன்றும் இல்லை என்று சொல்லுகிறதார். ஆமென். இதை விட மேலான ஸ்டேட்டஸ் ஒன்றுமே வேண்டியதில்லைங்க. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. பாருங்கள், இந்த ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு இருபத்தி ஒன்றை ஏசாயா தீர்க்கதரிசி கிறிஸ்துவின் பிறப்பதற்கு முன்பதாகவே தீர்க்க தரிசனமாக உரைத்திருக்கிறார். அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். The book of Isaiah chapter fifty three verse eleven. ஏசாயா ஐம்பத்தி மூன்று பதினொன்று சொல்லுகிறது, அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினாலே அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார், அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். ரைட்? இந்த ஏசாயா ஐம்பத்தி மூன்று பதினொன்று சிலுவையிலே நிறைவேறிட்டு இதை குறித்து பவுலுக்கு தெளிவான அறிவு. அதனாலதான் அஞ்சு இருபத்தொன்னுல சொல்றாரு, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாக மாற்றப்பட்டு இருக்கிறீர்கள். ரைட்? இந்த வசனத்தை பாருங்க, ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஒன்று பதினொன்றுல, என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினாலே அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார். இயேசு கிறிஸ்துவை பற்ற பற்றிய அறிவு. சத்தியம் என்றாலே இயேசு கிறிஸ்துவுங்க. சத்தியத்தை அறிகிற அறிவு, சத்தியத்தை அறிவீர்கள் என்று சொன்னாலே இயேசு கிறிஸ்துவை அறிவது. அதைத்தான் ஏசாயாவை தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார். நீ நீதிமான்கள் ஆக நீ நீ உன் உன்னுடைய பிரயாசத்தினாலே ஒரு சதவீதம் கூட நீதிமானாக மாற முடியாது. மாற வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு நீ பரிபூர்ண நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய். Right? Hallelujah. Oh, thank you master, what a loving daddy. இல்ல, அறிவு தாங்க பிரச்சனை. Hallelujah. Oh, what a loving daddy we have. இதற்காகவே அவர் சிலுவைக்கு சென்றார். சரிங்களா? அப்போ இதில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்னன்னா, எந்த அளவு தகுதிப்படுத்தி விட்டார், எந்த அளவு என் மீது பாசமாய் இருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிற விசுவாசிகளுடைய விசுவாசம் விண்ணை தொடும், அவர்கள் பெற்றுக்கொள்ளுவார்கள். இந்த சத்தியத்தை அறிந்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தேவனிடத்திலிருந்து பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அவ்வளவுதான். ஏன்? அவர்களால விசுவாசிக்க முடியாது. கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்காத கிறிஸ்தவர்கள் விசுவாசிகள் எத்தனை பேர்? In my understanding maybe more than eighty or ninety percent. நான் உடனே அங்கே தான் போகிறேன். எங்கே? வனாந்திரத்தில். எத்தனை பர்சன்ட்டுங்க கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை? Ninety nine point nine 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 percent after two million. Caleb யோசுவா மாத்திரம்தான் அந்த வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை சுதந்திரித்தார்கள். புறப்பட்டதில் மற்ற எல்லாரும் வழியிலே பிறந்தவர்கள். என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் கர்த்தர் நல்லவர் என்று நீங்கள் ருசி பார்க்க சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளுகிறீர்கள். ஆமாம், நீங்கள் தேவன் வாக்கு பண்ணியிருக்கிற எதையுமே பெறாமல் இருக்கவே முடியாதுங்க. நீங்கள் இன்னும் தேவன் நன்மையை ருசி பார்க்கவில்லை என்றால் நீங்கள் நான் சொல்கிற காரியங்களை செக் பண்ணி பாருங்க. ம் கிருபை பாருங்க. இந்த நியூ கவனன்ட் ட்ரூத்தை பேசுகிற பிரசங்கத்தை மாத்திரம் நீங்கள் கேட்கணும், வேற செய்தி கேட்கக்கூடாது. ஆங்கிலத்தில் உண்டு, ஹிந்தியில் உண்டு, தமிழில் இருக்குது, சரிங்களா? பல மொழிகளில் இருக்குது. இரண்டாவது, மற்ற செய்திகளை நீங்கள் கேட்கக்கூடாது. ரைட்? இல்லை எனக்கு உடனே பிரச்சனை தீரணுங்க, என் பிரச்சனை தீர மாதிரி இல்லை, ரொம்ப நாள் கஷ்டப்படுறேங்க, நான் என்ன செய்யணும்? நான் அடிக்கடி அறிமுகப்படுத்துகிற பாருங்க, இந்த புஸ்தகங்களை வாங்குங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏராளம் தாராளமாய் வர வேண்டும் என்றால் நீ என்ன படிக்கணும்? உங்கள் நாவிலே உள்ள அதிகாரத்தை குறித்து நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ரைட்? அப்புறம் உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை குறித்து தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? மாற்றம் லகுவாகிவிடும். லகுவான மாற்றம், எஃபர்ட்லெஸ் சேஞ்சு. நீங்கள் கஷ்டப்படவே வேண்டியதில்லைங்க. உங்களுக்கு ஒரு ட்ரூத்து தெரியும்னு நினைக்கிறேன். இது ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு. மனதை புதிதாக்கிட்டா போதுங்க. மனதை எப்பொழுது புதிதாகும் தெரியுமா? சத்தியத்தை சரியாக அறியும் பொழுது மனம் புதிதாயிரும். மனம் புதிதாகி விட்டால் வாழ்க்கை மலர்ந்து விடும் என்று பவுல் மண்டையில அடிக்கிற மாதிரி அடிச்சு சொல்றான். <laughs> இந்த நாளிலிருந்து சத்தியத்தை அறிய நீங்கள் சீரியஸா இருப்பீர்களா? அநேக நல்ல கிறிஸ்தவர்களும் நடுத்தருவில் நிற்கிறாங்க. அதாவது கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை. அதாவது தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்? அவர்களாலே சில வசனங்களை ஏற்றுக்கொள்ள அவங்களுடைய மனதில் இடம் இல்லை.
சத்தியத்தை சரியாக அறியவில்லை என்றால் என்ன? அருமையான தேவர்களே, சத்தியத்தை சரியாக அறிகிற அறிவுதான் உங்களுக்கு விசுவாசத்தை தரும் இல்லையா? எதற்காக அவர் துக்கம் நிறைந்தவரானார்? எதற்காக அவர் தரித்திரரானார்? எதற்காக சிலுவையிலே பாவமானார்? ரைட்? எதற்காக அவர் தரித்திரரானார்? இந்த சத்தியங்களை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். இன்னொரு காரணம் சொல்றேன் கேளுங்களேன். நீங்கள் எந்த விதத்திலும் கைவிடப்படக்கூடாது. ஒரு தப்பு செய்யிட்டீங்க, போலீஸ்ல மாட்டிட்டீங்க, ஐயா குற்றம் அற்றிராதவனையும் விடுவிக்கிற தேவன் உன்னோடு பேசுகிறார். நீங்க தான் தப்பு பண்ணியிருப்பீங்க, ரைட்? ஐயா ஆபிரகாம் தான் தப்பு பண்ணாயா? ஆ he has been chosen by the Lord. அவன் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவன். அவன் தப்பு பண்ணான், மனைவியை தங்கை என்று சொன்னான், ராஜா கடத்திட்டு போயிட்டான். அங்க தேவன் என்ன சொன்னாரு? ஏ நீ அவனை அவளை அருக அணுகவே கூடாது என்று சொல்லி பயங்காட்டி அடுத்த நாள் தன்னுடைய மனைவியை திரும்ப பெறும் பொழுது ஏராளமான குதிரை, கழுதை, ஒட்டகங்கள். அப்படிதான் ஆபிரகாம் கோடீஸ்வரர் ஆனான் பாருங்க. ரைட்? அவன் தேவனுடைய அன்பை சந்தேகிக்கவில்லை. அருமையான தேவர்களே, அதை விட மேலான கவனன்ட் கீழே இருக்கிறோம். நம்ம நியூ கவனன்ட் கீழே இருக்கிறோம். இந்த கவனன்ட் எதனால உண்டாக்கப்பட்டது? ரத்தத்தினாலே உண்டாக்கப்பட்டது. யாருடைய ரத்தம்? ஆட்டுக்கடா, வெள்ளாடு அல்லது என்னது வெள்ளாட்டுக்கடா, காளை, இவைகளுடைய ரத்தத்தினால அல்ல. எந்த ரத்தத்தினாலே நாம் உடன்படிக்கை பெற்றிருக்கிறோம்? மாசற்றதும் குற்றமற்றதுமாகிய தேவகுமாரனுடைய ரத்தத்தினால நமக்கு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாருங்க. அவர் என்ன சொல்றாரு? நீங்கள் என்னுடைய மாம்சத்தையும் புசித்து என்னுடைய ரத்தத்தையும் பானம் பண்றதுனால ஒருவரும் என்னுடைய ஒருவரும் உன்னை என்னுடைய கையிலிருந்து பிரிக்க முடியாதுங்கிறார். அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். The book of John's Gospel chapter six verse fifty six. என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்து இருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்து இருக்க. பாருங்க, அந்த உடன்படிக்கையின் இரத்தத்தை நீங்கள் பானம் பண்ணுகிறதுனாலும் அவருடைய மாம்சத்தை மாதந்தோறும் புசிக்கிறதுனாலும் ஒன்னு அவர் கைவிடவே முடியாதுப்பா. ஐயா, இதற்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே கைவிடப்பட்டார். எதற்காக கைவிடப்பட்டார்? உன் மேல இருந்த பாவத்தை தூக்கி அவர் மேல வைத்ததுனாலே அவர் பாவமானார். பாவத்தை பாராத சுத்த கண்களையுடைய தேவன் இயேசு கிறிஸ்துவை கைவிட்டார். ஏன் தெரியுமா? என்னுடைய பிள்ளைகளை நான் கைவிடவே முடியாதுப்பா. அவர் உன்னை கைவிடவே முடியாது. அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, no one can snatch you from the hands of the Lord. ஒருவரும் உன்னை அவருடைய கரத்திலிருந்து பறிக்க முடியாது.
ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்மை அவர் தன்னுடைய உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, சும்மா வரைவாராங்க. அவர் அவருடைய கரம் பாவத்தை அறியாத கரத்துல நம்முடைய படத்தை வரைந்து வைத்திருக்கிறார் என்றால், நீங்கள் பாவ கரையோடு அவருடைய கையில இல்லை. நீங்கள் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்டு பரிபூரணமாக பரிசுத்தமாக்கப்பட்டதுனால கையில உன்னை வச்சிருக்காருப்பா. What does it mean? That is, you are fully qualified to receive all the promises of the Lord. Huh? எல்லா எதிர்மறையான சூழ்நிலையிலும் காலேபு யோசுவாவும் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்தார்கள் அல்லவா? உங்களால ஏன் விசுவாசிக்க முடியவில்லை? இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிங்க. ஐயா, வனாந்திரத்துல எதுவுமே அவர்களுக்கு சாதகமா இல்லை, அப்படித்தானே? ஆனா ஆண்டவருடைய வார்த்தை இருக்கு. என்ன வார்த்தை இருக்கு? பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தை உங்களுக்கு கொடுத்துட்டப்பா. அதை பிடிச்சிட்டான் பாருங்க. ஐயோ, அதை விட பெரிய வாக்குத்தத்தம் உனக்கு இருக்க. யோசுவாவுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நான் உனக்கு வாசிக்கட்டுமா? யோசுவாவுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் பாருங்கள். நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டேங்கிற. உன்கிட்ட என்ன சொல்றாரு? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். இருங்கள் அல்ல, மாறுங்கள் அல்ல, இருக்கிறீர்கள். இங்க என்ன சொல்றாரு? எப்ப நீ கால் வைக்கிற எல்லா தேசத்தையும் உனக்கு கொடுத்துட்டேன். அப்புறம் ஐந்தாவது வசனத்துல சொல்லுகிறாரு, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதை விட பெரிய ப்ராமிசஸ் உனக்கு இருக்கா இல்லையாப்பா? இதை விட என்ன ப்ராமிஸ் இருக்கு? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். நீங்கள் நான் செய்ததையும் செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நீங்கள் உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள், வெளிச்சமாக இருக்கிறீர்கள். உங்களிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். எப்பா, இதுல எதுவுமே யோசுவாவுக்கு கிடையாதுப்பா. மீசையை முறுக்கிட்டு எழும்புங்கங்க. இந்த யோசு இந்த யோசுவா எழுந்தான் அல்லவா? என்ன சொன்னா? அவர்கள் நமக்கு இரையாவார்கள் என்று சொன்னான் பாருங்க. ஐயா, உன் பிரச்சனை எல்லாம் நடுங்கி போயிருக்கு, திகில் பிடிச்சு போயிருக்கு. அந்த கேன்சர் வியாதி திகில் பிடிச்சு போய் இருக்கிறது. நீ கிட்ட போய் நின்று அதை ஒரு முறைச்சு பார்த்தாலே கேன்சர் கட்டி மறைந்து விடும் என்று கர்த்தர் சொல்லுகிற. ஏன்? நீங்கள் தேவர்களா இருக்கிறீர்கள். ஐயா, இந்த சூப்பர் நேச்சுரல் பவர் யாரு? இந்த யோசுவாவுக்கு இருந்த பவரை விட அதிக வல்லமை நம்முடைய நாவில இருக்கிறது.
ரைட்? அவனுக்கு அந்த சர்டிபிகேட் கிடையாதுங்க. ஐயா யோசுவாவுக்கு அந்த சர்டிபிகேட்டை ஆண்டவர் கொடுக்கவே இல்லை. எந்த சர்டிபிகேட்டை கொடுக்கல? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை அவர் சொல்லவே இல்லையே. அப்போ அவனாலே சூரியனை பார்த்து பேசி அதை நிறுத்த முடியுமானால், ரைட்? இரத்தத்தினாலான உடன்படிக்கை பெற்றிருக்கிற, யாருடைய ரத்தம்? ஆட்டுக்கடா இளங்காளையுடைய ரத்தத்தினால் அல்ல, இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினாலே நம்மோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரே. அவர் தானே சொல்லுகிறாரு, தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டதினாலே நீங்கள் தேவர்களா இருக்கிறீர்கள் என்று சொன்னாரே. அப்ப இந்த வசனங்கள் எல்லாம் வீணாய் போயிட்டா? அவைகளை தூக்கி ஏன் ஓரமா வைக்கிறீங்க? ஹல்லேலூயா. எல்லாரும் கல் எடுத்துட்டாங்க. எதுக்கு? யோசுவாவையும் காலேபையும் கல்லறிந்து கொல்லுகிறது. ஏன் இவன் இது லேசுங்க, ஏடா இந்தா இருக்குடா, இந்த கானானை பிடிச்சிடலாடா, அவர்கள் நமக்கு இரையாவார்கள்டா, அப்படி அவன் எக்ஸைட்டடா பேசுறான். எல்லாரும் கல்லை எடுத்துட்டான். ஆமா, நான் எக்ஸைட்டடா பேசுறேன். எப்பா என்னை பார்த்து தான் சொன்னார்ப்பா, நீ தேவனா இருக்கிறாய் என்று சொல்லி. என்னை பார்த்து தான் சொன்னார், நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்கிறேன். என்னை பார்த்து தான், உன்னை பார்த்து, என்னை பார்த்து தான் சொன்னார். You are a world shaker. உலகத்துக்கு உப்புன்னா அதாங்க அர்த்தம். நம்ம அஞ்சலாமா? ஹல்லேலூயா. ஆமா, நான் முன்னால போறேங்க, நீங்க பின்னாடி வாங்க. ஆமா, அந்த இவன் போனான் பாருங்க, யாரு? ம் நாற்பது நாள் பயந்து பதுங்கி இருக்கிற அந்த சவுலுடைய சேனை முன்னால போனான் பாருங்க, யாரு? நம்ம தாவீது. பின்னால் அவ்வளவு பேரும் வந்துட்டான். ஏன்? கோலியாத்தை முறியடிச்சாச்சு. ஆமென். நீங்கள் தேவர்கள், நீங்கள் தேவர்கள், நீங்கள் தேவர்கள் என்று நான் டிக்ளேர் பண்ணிட்டே இருப்பேன். அது உங்களுக்குள்ள போய்கொண்டே இருக்கிறது. என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து, அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்து, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து. ஆமா, எலான் மஸ்க் உங்ககிட்ட கடன் வாங்க வருவாருங்க. நான் ப்ராஃபட்டிக்கலாக சொல்றேன், ஏன்னா எழுதியிருக்குப்பா. அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் தங்க சுரங்கங்கள் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகளுடைய கரத்தில் வருகிற நாள் துவங்கி விட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க சத்தியத்தை சரியாக அறிந்து கொண்டே வருகிறதுனால எலான் மஸ்கே உங்களை எட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு there won't be any competitor. ஆமாம், செகண்ட் தேர்டே கிடையாதுங்க. எனக்கு பேங்கில் பத்தாயிரம் கோடியே கோடி ரூபாய் இருக்கு. எதுக்கு? லட்சம் ஆலயங்களை கட்டணும். எதற்கு? ஆயிரக்கணக்கான இலவசமான கல்வி சாலைகளை கட்ட வேண்டும். எதற்கு? JASS Ministries வழங்குகிற இந்த செய்தியானது இருநூறு தேசங்களுக்கும் பல விதமான மொழிகளிலே, நூற்றுக்கணக்கான மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு ஹல்லேலூயா. ஐயா, வையகத்தை வாழ வைக்கும்படியாகவே தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். அருமையான தேவர்களை, இந்த மேலான சிந்தைக்குள்ள வருவீர்கள் என்றால் உங்க குப்பையான வியாதியை தேடியே காண மாட்டீர்கள். இந்த மேலான சிந்தைக்குள்ளே நீங்கள் வருவீர்கள் என்றால் குப்பையா இருக்கிற உங்க கடன் பிரச்சனையை தேடி காண மாட்டீர்கள். ஆமா, வேற என்னது, உங்க குடும்பத்துல குழப்பம் இருக்காது, உங்க திருமணத்துல பிரச்சனை இருக்காதுங்க. உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்க மாட்டாங்க, ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்வில் மாம்சமாகணும். எந்த வார்த்தை? நான் அடிக்கடி சொல்றேன் பாருங்க, இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாருப்பா, ஆகையினால இது எனக்கு தான் சொந்தம், நான் தேவனாக இருக்கிறேன் என்று சொன்னவர் தேவகுமாரன் தான் சொன்னார். பவுல் சொல்லலை, அல்லது எலிசா எலியா சொல்லலை, சங்கீதக்காரன் சொல்லலை, இயேசுவே சர்டிஃபை பண்ணிட்டாரு. You are God's. ஹல்லேலூயா. ஐயா, இந்த விசுவாசத்தை உங்களுக்குள்ள இம்பார்ட் பண்ணதான் தேவன் என்னை எழுப்பி இருக்கிறார். இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் இயேசுக்களாக ஹல்லேலூயா நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த உலகத்தை உலுக்க போகிறோம். ஆமென். ஐயா, என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் படி ம் இரண்டாயிரம் ஆண்டுகள் செய்யப்படாத ஊழியத்தை இருபது வருஷத்துல முடிச்சிட போறோங்க. எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்க? ஆமா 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 ஆமா. <laughs> ஒரு நபரை தான் தேடினாருங்க, ஒரு நபரை தான் தேடினார். எதுக்கு? ஒரு தேசத்தை உருவாக்க. அவன் நல்லவனா, ஒழுக்கமானவனா? கொலை செய்தவன், திக்குவாயி, மந்தனாவுங்க, பயந்தாங்களே, அவனால பிழைக்க முடியல. மாமனார் வீட்டில் போய் அண்டி கிடக்குறான். அவனுக்கு பின்னால போய் தூக்கிட்டு வந்த மாதிரி உனக்கு பின்னாலே தேவன் வந்து கொண்டே இருக்கிறார். தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாக இந்த காலிங்க, இந்த சேலஞ்சை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களாக தேவன் உங்களை பார்க்கிறார். எழும்புங்க அருமையானவர்களே, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எழும்புங்க. எதை பெற்றுக்கொள்ளணும்? ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும். எதற்கு? சகலவித நற்கிரியைகளிலும் பெருகணும். ரைட்? நீங்களும் வாழணும். உலகத்தில் உள்ள அத்தனை ஏழைகளுக்கும் ஆகாரம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தேவன் ஒரு நபரை தேடுகிறார். ஆமா ஆமா ஆமா. அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்திடலாங்க. என்னோடு எழும்புவீர்களா? பெற்றுக்கொள்ளத்தக்கதாக விசுவாசிக்க என்னோடு இணையுங்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? ஆ எங்கள் செய்தியை கேளுங்கங்க. நான் ஒரு பதினஞ்சு புஸ்தகம் வச்சிருக்கிறேன். ஏன் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன்? சாதாரண வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் யார் செய்தியும் கேட்க வேண்டாம், இந்த புஸ்தகங்களையும் வாங்க வேண்டாங்க, இருக்கிற மாதிரியே இருங்க. ஐயா ஆ உபத்திரவத்தோடு தான் எங்களை வர சொன்னார், சரி வச்சுக்க, ஆண்டவர் கையை பிடிச்சி இழுக்க மாட்டார். ஐயா இந்த வசனமும் இங்கே தான் இருக்கு, அந்த வசனமும் இங்கே தான் இருக்கு. நீ வாழ்ந்து சுகித்து செழித்திருப்பாய் என்கிற வசனமும் இருக்குங்க, நீ வையகத்தை வாழ வைப்பாய் என்கிற வசனமும் இருக்கு. ரைட்?
ஜீவ வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் தொடர்ந்து உங்களோடு பேசிக்கொண்டே இருப்பார். நீங்கள் பெற்று வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை பெற்று நீங்கள் வாழுங்கள். அதற்காக நீங்கள் வேற ஒன்றும் தலைகீழெல்லாம் நிற்க வேண்டியதில்லை. சத்தியத்தை சரியாக அறியுங்கள், சக்சஸ்ஃபுல்லாக வாழுவீர்கள். நீங்கள் கடன் வாங்காதிருப்பீர்கள், அநேக தேசங்களுக்கு கடன் கொடுப்பீர்கள் என்று சொன்னவர் எலான் மஸ்குக்கு கடன் கொடுக்க அளவுக்கு நீங்கள் தேவனால் உயர்த்தப்பட முடியாதா?
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.